Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடக்குது நம்ம மல்லி சீரியல்லன்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. அப்படி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் ஒரு வழியா வந்து அவங்க பொண்ணை பார்த்துட்டாருங்க. ஆமாங்க, என்னடா சொல்ற, அந்த மனுஷன் மல்லியை அடிச்சு துரத்திருப்பாரு, அவரு போய் எப்படி பார்த்துருப்பாருன்னு கேக்குறீங்க. நம்ம மல்லி சொல்லுந்த நம்பலைங்க. மல்லி கொண்டு வந்த வீடியோ ஆதாரம், போட்டோ இதெல்லாம் பார்த்த உடனே கதிரேசன் நம்பிட்டாரு. என்னதான் நம்ம பொண்ணா இல்லையா போய் பார்த்துருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவை கூப்பிட்டு கிளம்புறாங்க. ஆனா நம்ம நிஷாவோ நம்ம கிட்ட தான் ரேணுகா இறந்ததுக்கான டெத் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, நம்ம ஏன் இப்படிலாம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலே அவன் நம்ம பொண்ணு இல்லையாமா, உண்மையா பொய்யான்னு போய் பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே மல்லி மேல எப்பவுமே கோவத்துல இருக்க கதிரேசனும் வாமா போலாம் அப்படின்னு சொல்லி பாசமலையே பொழியிறாங்க. நம்ம மல்லி எல்லாம் ஜாலியா ஒன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க. போனதுக்கு அப்புறம் தாங்க இந்த விஷயம் நடக்குது. என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உள்ள போனதும் ரேணுகாவை பார்த்த உடனே நம்ம நிஷாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. நம்ம போட்டு தள்ளவன் எப்படிடா உயிரோட வந்தா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிரேசன், அம்மாடி நீ உயிரோட தான் இருக்க, அம்மா நீ இறந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் நான் புலம்பி என் வாழ்க்கையே வெறுத்து போயிருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுந்து புலம்பி துட்டிக்கிறாருங்க. ஆமாங்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிஷாவுக்கு ஒரு பக்கம் தூக்கி வாரி போடுது. ஐயோ இவ வந்துட்டாலே இனி சொத்து நமக்கு இல்லையே, நான் என்ன பண்ண போறோம், இவளை இவ பொண்ண சொத்து மொத்தம் இவங்க பேர்ல தானே இருக்கு, நம்ம அவ்வளவுதான் நடுத்தருல போக போறோமா அப்படின்னு மாதிரி நிஷாவுக்கு டென்ஷன். ஆமாங்க, ஒரே எப்படி சொல்றதுன்னா ஒரு நர்வஸ் ஷிவரிங் இப்படிலாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா ரேணுகாவை போட்டு தள்ளது நிஷா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா போட்டு குத்துருவான்னு நிஷாவுக்கு ஒரு பயம். ஏன்னா இந்த விஷயம் ரேணுகாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது, இப்போ உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயம் தான் ஊரே பார்க்க போகுது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குங்க. இதுக்கு நடுவுல அங்க இருக்கிற அந்த நர்ஸ் நம்மளோட ராஜேஸ்வரியோட கைக்கூலி இருக்காங்க பாத்தீங்களா, மேடம் உங்களுக்கு ஒரு போட்டோ அமைச்சிருக்க பாருங்க, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு விஷயம் கேட்டீங்களா, அது இப்ப செஞ்சிருக்கேன் பாருங்கன்னு சொல்ல நம்ம ராஜேஸ்வரி மொபைல் எடுத்து பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. என்னடா இவ உயிரோட வந்துட்டாளா, இது எப்படா நடந்துச்சு, அப்ப இனி கதிரேசனும் விஜயம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, அப்ப நம்ம ஏமாத்தின சொத்தெல்லாம் திரும்ப நம்ம கிட்ட இருந்து ஏமாத்தி புடிங்கிருவாங்க, நம்ம மறுபடியும் லண்டனை பார்த்து போய் அங்க போய் குப்பை பொறுக்க வேண்டியதுதானா, இல்ல நடுத்தருல பிச்சை எடுக்க வேண்டியதுதானா, என்னதான் பண்ண போறோம் ஏது பண்ண போறோம், நம்ம பொழப்பு எப்படி போக போகுது அப்படின்னு ஒரே குழப்பத்துல டென்ஷன்ல டிப்ரெஷன்ல போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு தெரியல. சோ இதுக்கப்புறம் எப்படி போக போகுது, மல்லியோட வாழ்க்கை நல்லா போகுமா, இல்ல கதிரேசன் ரேணுகாவை கூப்பிட்டு விஜய் கூப்பிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் மல்லி பாவம் கல்யாணம் பண்ணி இன்னைக்கு வரையும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, அப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கை. இன்னொரு பக்கம் நம்மளோட ரேணுகா ஏன்டா பொழைச்சோம் ஏன்டா செத்தோன்னே புரியாம ஒரு குழப்பத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் பொண்ணு கிடைச்சும் நிம்மதியா இல்ல, மருமக மூஞ்சிதுக்கு அப்புறம் பார்க்க முடியுமா முடியாதா, பொண்ணுக்காக தானே இத்தனை இவனை பகைச்சிக்கிட்டோம், இப்ப பொண்ணு கிடைச்சிட்டா இப்ப அவன்கிட்ட எப்படி மூஞ்சி கொடுத்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனுக்கு ஒரு பக்கம் மன உளைச்சலுங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் யாரான்னு பார்த்தா நம்ம டைரக்டர். ஆமாங்க, அந்த மனுஷன் ஒழுங்கா கதை எடுக்கும் போது ரேணுகா திரும்ப வராத மாதிரி எழுதியிருந்தா இப்ப இந்த மன உளைச்சலே கிடையாது. எப்பவும் போல கதிரேசன் சும்மா கெத்தா மாசம் ஸ்டைலா முறுக்கு மீசை வச்சுட்டு வில்லனா இருந்திருப்பாரு. இப்ப வில்லன்ற கேரக்டரை தூக்கிட்டு ராஜேஸ்வரிக்கு வில்லன், விஜய்க்கு வில்லன் கிடையாது மாமனார் அப்படின்ற ஒரு போஸ்டிங் எடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரிக்கு தூக்கி போடுது. ஏன்னா நிஷா கூட கூட்டு சேர்ந்து ராஜேஸ்வரி தான் ரேணுகாவை போட்டு தள்ளினாங்களோ, இல்லை ராஜேஸ்வரி பர்சனலாக ரிவெஞ்ச் எடுத்தாங்களோ அப்படின்ற நிறைய ஒரு சந்தேகங்கள், குழப்பங்கள் எனக்குள்ள போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. அந்த விஷயத்த நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்றேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம subscribe, support, like, share, comment பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.